சிவாய நமக. இருவினை தோன்றுதல் எவ்வாறு என்று சிந்திப்போம். உயிர்கள் உடம்போடு கூடி வாழும் சகல நிலையில் ஆணவ மலம் உயிர்களுக்கு திரிபுணர்ச்சியை உண்டாக்கும். அதாவது எப்படின்னா, நம்ம இப்போ சகல நிலையில் இருக்கோம். அப்போ நம்மளை இருள் நிலையில் எப்படி ஆணவ மலம் மறைச்சிருந்தது, அப்போ அந்த ஆணவ மலம் உயிர்களுக்கு என்ன உணர்ச்சியை உண்டாக்கும் அப்படின்னா திரிபுணர்ச்சி. திரிபுணர்ச்சினா என்ன அர்த்தம் அப்படின்னா, நல்லதை கெட்டதாகவும் கெட்டதை நல்லதாகவும் மாற்றி காட்டக்கூடிய ஒரு உணர்வு. அந்த உணர்வாலே எல்லாவற்றிற்கும் தன்னையே நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு முதலாக, அதாவது தலைவனாக கருதி யான் யான் என்ற முனைப்பு நம்மக்கிட்ட எழும். மேலும் நமக்குள்ளது அல்லாத பல பொருட்களை தனதாக கருதி அவற்றை எனது எனது என போய் சென்று பற்றும். இவ்வாறு ஆணவ மலம் காரணமாக எழும் யான் எனது என்னும் செருக்கினால் உயிர்களின் அறிவு புறப்பொருளையே நோக்கி செல்லும். அவ்வாறு செல்லுமிடத்து அப்பொருட்களின் இயல்பு காரணமாக அவற்றின் மேல் விருப்பு வெறுப்புகள் நிகழும். அவ்விருப்பு வெறுப்பு காரணமாக அவற்றினிடத்து நல்ல செயலேனும் அல்லது தீய செயலேனும் நடக்கும். இவ்வாறு நல்வினையும் தீவினையும் ஆகிய இருவகை வினைகள் தோன்றுகின்றது. அதாவது என்ன அப்படின்னா, ஆணவ மலம் நமக்கு திரிபுணர்ச்சியை ஏற்படுத்துது. அதோட இயல்பு காரணமாக நமக்கு ஒரு பொருள் மேலே ஒரு பொருளை பார்த்த உடனே அதை பற்றணும் அப்படிங்கிற எண்ணம் வருது. அப்போ அந்த எண்ணம் வரும்போது அந்த பொருளிடத்து நல்ல செயலும் ஏதாவது நம்ம பண்ணுவோம், இல்லை தீய செயலும் நம்ம ஏதாவது என்ன செய்வோம், பண்ணுவோம். அப்போ இப்படி நடக்கிறத தான் நம்ம என்ன சொல்கிறோம், நல்வினை தீவினை ஆகிய இரு வினைகள் தோன்றுகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.